கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஃபர்தராக இந்த வாரத்தில் உங்களுடைய பேச்சின் மூலமாக வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு கூடும். பெரிய லெவலில் நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாவே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா இந்த வாரம் சுமாராக தான் இருக்கும். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகளில் நிறைய தடை, அதனால் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ண வேண்டிய காலம். தெய்வத்தின் துணையோட அனுகூலத்தோட அனுகிரகத்தோட அந்த காரியத்தை நீங்கள் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த வார வாரத்தில் நீங்கள் விரும்பாத விரும்பப்படாத பல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்தையும் நீங்கள் பொறுமையாக டீல் பண்ணுங்கள். இந்த உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த இளைய சகோதர சகோதரர்களாலும் நமக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாமே நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய வாரம். குறிப்பாக தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற மன உளைச்சல்களை அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம பக்கத்து வீடு உறவுகள் விஷயத்தில் ரொம்ப அலர்ட்டாக இந்த வாரம் இருங்க. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு குரு பார்க்குறது ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, அல்லது வெளியேற்றப்பட்டுட்டீங்க, அல்லது வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுக்கான வேலை ஜாப் ரெடியாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இந்த வாரம் கிரகங்களால் உண்டு. ஸோ இந்த வாரம் இடையில நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க அதுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸ் இருக்குது, வருமானம் இருக்குது, ஆனால் பெரிய லெவலில் ப்ராஃபிட் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. உங்களுடைய பிஸ்னஸில் யாரையாவது நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும், அல்லது ரெண்டு பேரில் யாராவது ஒரு பிரிவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். ஸோ உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் சிவனையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.